T N P S C தேர்வர்களே வணக்கம். T N P S C நடத்தும் அனைத்து விதமான போட்டித் தேர்வுகளிலும் ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் அபிலிட்டி எனப்படும் கணித பகுதியில் எப்படி இருபத்தைந்துக்கு இருபத்தைந்து மதிப்பெண்கள் எடுப்பது என்பதை பற்றி பார்ப்போம். நண்பர்களே, T N P S C maths பகுதியை பொறுத்தளவு பெரும்பாலான கணக்குகள் வாய்ப்பாடுகளை, அதாவது ஃபார்முலாக்களை அடிப்படையாக வைத்தே கேள்விகள் கேட்கப்படுகின்றன. இந்த கணித பகுதியில் இருபத்தைந்துக்கு இருபத்தைந்து மதிப்பெண்கள் வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் முதலாவது ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரையிலான கணித பாடப்புத்தகங்களில் உள்ள பாடத்திட்டத்தில் பொருந்துகிற அனைத்து வாய்ப்பாடுகளையும் மனப்பாடம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதன் பிறகு ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரையிலான கணித பாடப்புத்தகங்களில் உள்ள T N P S C பாடத்திட்டத்தின் தலைப்புகளில் உள்ள கணக்குகளை செய்து பார்க்க வேண்டும். கூடவே T N P S C அசல் வினாத்தாளில் உள்ள கணக்குகளையும் செய்து பார்க்க வேண்டும். நண்பர்களே, வாய்ப்பாடுகளை மனப்பாடம் செய்துவிட்டால் கணக்குகளை செய்து பார்க்க எளிதாக இருக்கும். அதனால் கணக்குகளை பார்த்து பயப்பட தேவையில்லை. நண்பர்களே, என்னால் அனைத்து புத்தகங்களையும் படிக்க முடியாது என்பவர்கள் நமது சேனலில் வெளியிடப்படுகிற கணித பாட சம்பந்தமான காணொளிகளை தொடர்ந்து பின்பற்றி வந்தால் நீங்கள் கணிதத்தில் எளிதாக இருபத்தைந்துக்கு இருபத்தைந்து மதிப்பெண்கள் எடுக்கவும் வாய்ப்புள்ளது. அது மட்டுமின்றி தினமும் நீங்கள் ஒரு சில கணக்குகளையாவது செய்து பார்க்க வேண்டும். நண்பர்களே, நமது சேனலில் வெளியிடப்படுகிற அனைத்து காணொளிகளும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மறவாமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.